சேலத்தில் காவல்துறையினர் வாகன சோதனையின் போது காரில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய 2000 ரூபாய் நோட்டுகளை எடுத்து வந்த பாஜக பிரமுகரிடம் உரிய ஆவணம் இல்லாததால் அவற்றை பறிமுதல் செய்தனர். சேலம் மாநகர் அஸ்தம்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட குமாரசாமிப்பட்டி ஆயுதப்படை பின்புறம் உள்ள முத்துக்குமாரசாமி கோவில் அருகே நேற்று மாலை காவல் ஆய்வாளர் கண்ணன் தலைமையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த கார் ஒன்றை நிறுத்தி சோதனையிட்டார். அந்த காரில் இருந்த பை ஒன்றில் 926 புதிய 2000 ரூபாய் நோட்டுகள் மற்றும் 100 ரூபாய் 50 ரூபாய் நோட்டுகள் என மொத்தம் 20,50,000 ரூபாய் பணம் இருந்தது தெரிய வந்தது. இது குறித்து காரில் இருந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அருண் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவற்றுக்கு முறையான ஆவணங்கள் இல்லாததால் பணம் முழுவதையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்த பணத்தை மாவட்ட கருவூலத்தில் காவல்துறையினர் ஒப்படைத்தனர்.
அரசினுடைய புது நோட்டு வந்து ஒரு 926 நோட்டுகள் வந்து 2000 ரூபா நோட்டும், 1530 100 ரூபா நோட்டும், அப்புறம் 1000 50 ரூபா நோட்டும், பழைய நோட்டு 50 ரூபா நோட்டு பழசு, 100 ரூபா நோட்டு பழசு, இது மட்டும் 2000 புது நோட்டு. டோட்டலாக வந்து ஒரு 20,55,000 வச்சுருந்தார். அப்புறம் அதுக்கு உண்டான கணம், ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு வந்து பொதுமக்கள் ஒரு 2000 ரூபாய் தான் எடுக்கணும். ஒரே நேரத்தில் இவர் இவ்வளோ பணம் வச்சுருக்கனால எதுக்காகன்னு சொல்லி என்கொயரி பண்ணுறேன் ஆஸ் ஏ ஜூரிஸ்டிக்ஷன் இன்ஸ்பெக்டர். அவர் அப்போ வந்து முறையான ஆவணங்கள் எதுவுமே நமக்கு சொல்லலை.